சரும பொலிவுக்கு உதவும் இரவு பேஸ் cream ஒன்றினை மிகவும் எளிய முறையில் தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். குங்கும பூ ஒன்று ஸ்பூன், கற்றாழை ஜெல் இரண்டு ஸ்பூன், ரோஸ் வாட்டர் அரை ஸ்பூன், பாதாம் எண்ணெய் ஒன்று ஸ்பூன், வைட்டமின் இ கேப்சூல் ஒன்று. முதலில் கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து சூடேற்றி அதில் குங்கும பூ சேர்த்து பத்து நொடிகளுக்கு வதக்கி எடுத்து நன்கு ஆற விடவும். தொடர்ந்து கற்றாழை ஜெல்லினை ஒரு கோப்பையில் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நன்கு கரைத்துக் கொள்ளவும். தொடர்ந்து இதனுடன் குங்கும பூ, ரோஸ் வாட்டர், பாதாம் எண்ணெய் மற்றும் வைட்டமின் இ கேப்சூல் சேர்த்து கலந்து பதப்படுத்தி வைக்க பேஸ் cream ரெடி. தயாராக உள்ள இந்த கிரீமை இரவு தூங்க செல்வதற்கு முன் சருமத்திற்கு தடவி மசாஜ் செய்யவும். பின் மறுநாள் காலை எழுந்து குளிந்த நீரில் சுத்தம் செய்துவிடவும். அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்ட கற்றாழை ஜெல் கொண்டு தயார் செய்யப்படும் இந்த cream ஆனது, சருமத்தில் காணப்படும் தழும்புகள், வடுக்களை மறைக்க உதவுகிறது. சருமத்தில் காணப்படும் இறந்த செல்களை நீக்கும் பண்பு கொண்ட இந்த பேக் ஆனது, கருவளைய பிரச்சனையில் இருந்து தீர்வு காண உதவுகிறது. சரும துளைகளை ஆழ்ந்து சுத்தம் செய்யும் இந்த cream ஆனது, பொலிவான மற்றும் பளபளப்பான சருமம் பெற உதவியாக உள்ளது.